ஹாய், ஸ்கூலில் புக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ புக்குக்கெல்லாம் எப்படி அட்டை போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இவ்வளோ நோட்டு இருக்குது அவங்களுக்கு. அந்த நோட்டு எடுத்துட்டேன், புக்கையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ அட்டை போடுறதுக்கு ரெண்டு ரோல் அட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏதோ கலர் கலராக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ அட்டை போட ஆரம்பிச்சிடலாம். ஒன்று ஃபிஃப்டி ருபீஸ் வாங்கிட்டு வந்தாங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி புக் எடுத்து அட்டையில் வச்சுட்டு இந்த மாதிரி அளந்துக்கலாம். இதை க்ளோஸ் பண்ணி அளந்திங்கன்னா அது எவ்வளோ தூரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு சைடும் இப்படி மடித்து விடணும். சமமாக வச்சுக்கோங்க. நாலு பக்கமுமே சமமாக இருக்கா மாதிரி, மேலே இருக்க ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கணும், சைடில் இருக்க ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி அளந்துட்டேன். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சிசர் வச்சு அதை கட் பண்ணிடுறேன். ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு போடலாம். நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் ப்ரௌன் சீட் மட்டும்தான் இருக்கும். இப்போ தான் கலர் கலராக வருது. இந்த பாருங்கள், இப்போ இந்த ரெண்டு சைடு இருக்குல்ல, ரெண்டு கார்னரையும் கட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், மடிக்க முடியும் நல்லா. அதனால் ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடும் ஒரே மாதிரி ஈக்குவலாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் மடிக்கும்போது அழகாக இருக்கும். இல்லை நேராக கூட நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போது மடிச்சிடலாம். நான் ரெண்டு மாதிரி அட்டை போட்டு காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுடலாம். இந்த ரெண்டு சைடையும் மடித்து விட்டுட்டு இன்னொரு புக்கோட சைட்லேயும் அந்த பக்கமும் மடிச்சிடலாம். பின் பண்ணும்போது அதை மடிச்சுட்டு பின் பண்ணலாம், இல்லை அப்படியேவும் நீங்கள் பின் பண்ணிக்கலாம். ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணும்போது இதை பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக மடிச்சிட்டேன். இந்த பக்கமும் மடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். சேம் அப்படியே எதுவுமே பண்ணாமல் அந்த பக்கத்தை திருப்பி இன்னொரு பக்கமும் பின்பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கமும் இதே மாதிரி ரெண்டு பக்கம் மூணு பக்கமும் மடித்து விட்டுடலாம். சைடு மடிச்சிட்டேன். அப்புறம் இந்த ரெண்டு பக்கமும் மடிச்சிடுறேன். அது வந்து கொஞ்சம் இழுத்து போட்டிங்கன்னா இப்படி இழுத்து, இந்த பாருங்கள் இப்படி இழுத்துட்டு போகுதுன்னு அந்த மாதிரி ஆகிடும். அதனால் சமமாக வச்சு ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் டைட்டாகவும் இல்லாமல் கரெக்டாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நாலு பக்கமும் மடித்து விட்டாச்சு. இப்போது ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிடலாம். இந்த பக்கத்தை நான் உள்ளே இப்படி மடித்து விட்டு பின் பண்ணிக்கிறேன் ஸ்டாப்லர் போட்டு. அப்போ தான் அழகாக இருக்கும், இல்லைன்னா வெளியில் தெரியும். அதனால் இந்த மாதிரி மடித்து விட்டு பின் பண்ணிக்கலாம். ஸ்டாப்லர் பின்னை லோட் பண்ணிவிட்டு இப்போது இதை மடித்து விட்டுக்கிறேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி நாலு சைட்லேயும் போட்டுக்கலாம். இந்த பக்கமும் வேணால் கூட நடுவுலையும் போட்டுடலாம். நான் நாலு பக்கமும் மடித்து விட்டு ஃபஸ்ட்டு பின் பண்ணிவிட்டு அடுத்ததாக நடுவுலையும் பின் பண்ணிக்கிறேன். இந்த கார்னர்லேயும் பின் பண்ணிடலாம். பாருங்கள், நடுவில் வேணாலும் பின் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பராக இருக்கா? இதே மாதிரியே எல்லா பக்கமும் மடித்து விட்டு பின் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பராக அட்டை போட்டாச்சு. புக்கை மூடி தான் அட்டை போடணும், திறந்துருந்திங்கன்னா லூஸ் ஆகிடும். மூடியே அட்டை போடுங்க. அழகாக பின் பண்ணியாச்சு எல்லாமே. சென்டர்லேயும் பின் பண்ணிட்டேன். சூப்பராக அட்டை போட்டு முடிச்சாச்சு. புக்கு அட்டை போட்டாச்சு. அடுத்ததாக இன்னொரு மாதிரி அட்டை போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. என் பையனுக்கு ஸ்பைடர்மேன் தான் பிடிக்கும். அதனால் லேபிள் வந்து ஸ்பைடர்மேன் ஃபுல்லாக சூப்பர் ஹீரோஸ் லேபிளாக இருந்தது. இது மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க என் ஹஸ்பண்டு. இப்போ இதை வந்து ஒட்டிடுறேன் நான். எப்படி எந்த சைடில் வேணாலும் ஒட்டிக்கோங்க. நான் கொஞ்சம் சென்டராக ஒட்டிடுறேன். அதுக்கு பிறகு அப்புறமா நான் எழுதிக்கிறதெல்லாம் லேட்டாக ஃபில் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு மாதிரி அட்டை போடுறதுக்கு நீங்கள் இதில் பின் பண்ணணும்னு கூட தேவையில்லை. ஸ்டாப்லர் பின் இல்லாமலே இது அப்படியே செட் ஆகிடும். இது மாதிரி கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு புக்கோட உள்பக்கம் இருக்குல்ல, அதை போட்டுடலாம். அதை போட்ட பிறகு ரெண்டு ஓரத்துலேயும் கட் பண்ணிக்கணும். சமமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளர தள்ளி விட்டுடலாம். சமமாக நேராக கட் பண்ணுங்கள். அட்டை இருக்கிற வரைக்கும் கட் பண்ணிவிட்டு இதை உள்ளர தள்ளி விட்டுடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நாங்கள் பின் பண்ணாமல் ஸ்டாப்லர் பின்னெல்லாம் போட மாட்டோம். நாங்கள் ப்ரௌன் ஷீட் போடும்போதெல்லாம் இந்த மாதிரி தான் பின் பண்ணாமல் உள்ளார தள்ளி விட்டு இந்த மாதிரி போட்டுட்டு போவோம். அது அப்படியே கழலாமலே இருக்கும், ரொம்ப கயண்டு போகாது. அப்படியே பின் பண்ணிவிட்டு நாலு பக்கமும் நாங்கள் சாப்பாடு வச்சு ஒட்டிடுவோம் அப்போல்லாம். இதை பாருங்கள், மடித்து விட்டுடுறேன். அட்டை இருக்கிற வரைக்கும் கட் பண்ணிவிட்டு மடிச்சுக்கணும். இதே மாதிரி நாலு பக்கமும் மடித்து விட்டு வெளிப்பக்கமும் கட் பண்ணிவிட்டு உள்ளார இப்போது கட் பண்ணி மடிப்போம்ல, அதையும் கட் பண்ணிவிட்டு நான் மடிச்சிடலாம். இப்போது அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது மாதிரி மடித்து பின் பண்ணிட வேண்டியதான். ரெண்டு மாதிரியும் பண்ணி காமிச்சிட்டேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. இதையும் இப்போ ஸ்டாப்லர் பின் போட்டுட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக புக்குக்கெல்லாம் அட்டை போட்டாச்சு. அடுத்து நோட்டுக்கு எப்படி அட்டை போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் போட்டோன்னா நோட்டு வந்து அட்டை போடும்போது பேப்பர் வேஸ்ட் ஆகும். அதுக்கு வந்து வேறு மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டால் எப்படி வேஸ்ட் ஆகுது பாருங்கள். இது மாதிரி வேண்டாம். இப்போ அதே திருப்பி போட்டுடலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா அட்டை வந்து கரெக்டாக இருக்கும், வேஸ்ட் ரொம்ப வராது. அதனால் இதை கரெக்டாக அளந்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ கீழே எவ்வளோ இருக்கோ அதே மாதிரி மேலேயும் அளந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதை கட் மடித்து கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி மடிச்சுட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக இதையும் அட்டை போட்டு காமிக்கிறேன் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு. கட் பண்ணி அந்த பீஸை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இப்போது நோட்டு சென்டரில் சென்டரில் வச்சுட்டு நாலு பக்கமும் சமமாக இருக்கா மாதிரி, கீழே ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கணும், சைடில் இருக்க ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கா மாதிரி அது மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு எப்பொழுதும் அட்டை போடுற மாதிரி சைடை கட் பண்ணிவிட்டு அப்படியே மடித்து விட்டு பின் பண்ணிக்கலாம். புக்கு கட்டை போட்ட மாதிரியே இதே மாதிரி சைடு ரெண்டு பக்கமும் மடிச்சுட்டு உள் பக்கமும் மடித்து விட்டுடலாம். அவ்வளோதான். நாலு பக்கம் மடித்து விட்டு உள்ளே வந்து மடிச்சுட்டு அதை பின் பண்ணிடலாம். இந்த மாதிரி மடிச்சுட்டு அதை உள்ளே தள்ளி பின் பண்ணிங்கன்னா வெளியில் தெரியாமல் அட்டை வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் கிழிஞ்சு போகாது. இந்த மாதிரி பின் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கவும் நீட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் அட்டை போட தெரியலைன்னா இதை பார்த்து அட்டை போட கற்றுக்கோங்க. இப்படி தான் நான் போடுவேன். உங்கள் ஸ்டைல் வேறு மாதிரி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். முழுசாக முடிஞ்சதுக்கு பிறகு எப்படி நோட்டோட லுக் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா பக்கமும் போட்ட பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பாருங்கள், சூப்பராக நோட்டு அட்டை போட்டாச்சு. இதை பாருங்கள், ரெண்டு சைடு எப்படி இருக்குன்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டை போட தெரியலனா எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் கமெண்டில் சொல்லுங்கள். என் பையன் வந்து பார்த்துட்டு ஒரே ஹாப்பி ஆகிட்டார். அவர் ஸ்டிக்கர்லாம் பிரித்து ஒட்டிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு ரோலில் எல்லா நோட்டுமே கம்ப்ளீட்டாக முடிக்க முடியலை. புக்ஸ் முடிச்சுட்டா நோட்டு வந்து பேலன்ஸ் இன்னும் இருக்குது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.